நட்புக்கு இலக்கணமாக நம்ம சித்திக் பாய் அவர்களை சொல்லலாம். இது ஏதோ அவரை புகழ்கிறதுக்காக அந்த தனிநபர் வழிபாடு அந்த மாரி எதுவும் இல்லை. உண்மையிலே நம்ம பார்த்த நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. 1986இல் திருச்சி ஆர்இசியில் படித்த அவருடைய பழைய நண்பர்களில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதை பார்க்க முடிஞ்சது. இவர் எந்த அளவுக்கு நட்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர் அப்படிங்கிறது அவங்களுடைய நண்பர்களை பார்க்கும்போதே, அவ்வளோ பேரை பார்க்கும்போது தெரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நட்புக்கு உதாரணமாக நமது சகோதரர் சித்திக் இருக்கிறாங்க. அவரை பற்றி அவருடைய உறவினரும் பிரபலமான மார்க்க அறிஞருமான மௌலானா அப்தாயர் ஹசரத் அவர்கள் சொல்கிறத கேளுங்க.
எங்கள் சொந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்தில் ஒரு 9 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய மானாமூலா கோவில். அந்த கிராமத்திலே பிறந்து எங்களுக்கெல்லாம் ரோல் மாடல் யார் என்றால் இந்த பென்னி தகப்பனார் சித்திக் தான். உறவுகளை நேசிப்பதற்கு அவரை விட உதாரணம் இல்லை. அவ்வளவு அற்புதமாக உறவுகளை நேசிப்பவர். அமெரிக்கா சென்று 35 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் அந்த கலாச்சாரம் ஒன்று கூட ஒட்டவில்லை. தாய்க்காக, தன் சகோதரர்களுக்காக தன்னை அழித்துக் கொண்டவர். அவர் தான் பிள்ளைய எப்படி வளர்த்திருப்பார்?
என்னோட படித்த மாணவர்களை கூப்பிடுறது ஓகே, இயற்கை. ஆனால் தனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரையும் தேடி அழைத்திருக்கிறார். மௌலானா அப்தாயர் ஹசரத் சொல்லும்போது சொன்னதை கேட்டிருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் அவர் ரோல் மாடல் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ரோல் மாடல் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை அவருடைய ஆசிரியர் திரு ராஜமாணிக்கம் அவர்கள் சொன்னாங்க. அதாவது இந்த 1200 மார்க் வந்துச்சு இல்லையா ப்ளஸ் டூவில், அந்த 1200க்கு 1050 மார்க் வாங்கினார் சித்திக்கு. ஸோ அந்த ரெக்கார்டை இதுவரையும் அந்த ஊரில் யாரும் முறியடிக்கலை அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோடு குறிப்பிட்டார் ஆசிரியர் ராஜமாணிக்கம் அவர்கள். தென்னிந்தியாவின் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்து ஆர்இசியில் படித்து அமெரிக்காவில் சென்று பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் சித்திக் அவர்கள் நட்புக்கும் ஆசிரியர்களை மதிப்பதற்கும் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறோம், இது அவரை புகழ்வதற்காக அல்ல, இவரைப் போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும், நாமும் ரோல் மாடல்களாக ஆக வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக, நினைவுபடுத்துவதற்காகவே இந்த பதிவு. அவர் தன்னை பற்றி குறிப்பிடும்போது இவ்வாறு கூறுகிறார்.
என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் சொல்லிக்கொள்ள பாடம் ஒன்றுதான். நாம் சுற்றி இருக்கும் இடத்தில் என்ன நடந்தாலும் இரண்டே இரண்டு விஷயங்கள், ஷுக்ர் அண்ட் சபர். ஷுக்ர் மீன்ஸ் நன்றி, சபர் மீன்ஸ் பொறுமை. வாழ்க்கையில் என்ன நிகழ்வுகள் இதைத்தான் இதை நாம் கடைபிடிக்க முயன்று கொண்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் இதைத்தான் நான் கடைபிடிக்க முயன்று கொண்டிருக்கிறேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, தன்னுடைய வாழ்நாள் நீடிக்கப்பட வேண்டும் என்றும் தன்னுடைய வாழ்வாதாரம் அபிவிருத்தி இருக்க வேண்டும் என்றும் யார் விரும்புகிறாரோ அவர் உறவுகளை பேணட்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே உறவுகளை பேணுவோம், நட்பையும் ஆசிரியர்களையும் பெரியோர்களையும் மதிப்போம், இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் வாழ்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.